பிரதம மந்திரி தமிழ்நாட்டுக்கு வரும்பொழுது அவர் ஒரு குற்றச்சாட்டை வைத்தார் தமிழ்நாடு வந்து மத்திய திட்டங்களுக்கு முடக்கு போடுகிறார்கள் ஆனால் எந்த திட்டத்துக்கு முடக்கு போகிறாங்கன்னு தெரியலையே எந்த திட்டத்தை ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்ல இந்த மாதிரி நாங்கள் ஒரு ஸ்கீம் போட்டிருக்கோம் இந்த ஸ்கீம் படி இப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் இந்த இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் இவ்வளோ நிதி கொடுத்துருக்குறோம் ஆனால் கிரவுண்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுற மெக்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வச்சிருக்கிற கிரவுண்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுற பியூராக்ரஸியை வச்சிருக்கிற ஸ்டேட் கவர்மெண்ட் இது இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேங்குதுன்னு ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக் ஸ்கீமை மத்திய அரசாங்கமோ மத்திய அரசாங்கத்தை சார்ந்த அமைச்சர்களோ இல்லை மத்திய அரசாங்கத்தை சார்ந்த அரசியல் கட்சியோ சொல்லியிருக்காங்களே ஒரு புதுப்படையான குற்றச்சாட்டை வைக்கிறார்களே தவிர ஒரு ஸ்பெசிபிக் கம்ப்ளைண்ட் ஒன்று வைக்கலையே அதை தானே முதலமைச்சரும் சொல்லியிருக்காரு நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக சொல்லுங்கள் நாங்கள் பதில் சொல்கிறோம் ஸ்பெசிஃபிக்காக சொல்லாமல் பொதுப்படையாக சொல்கிறதுல என்ன அர்த்தம் நேரடியாக அரை மத்திய சர்க்காருடைய திட்டம் எது மக்களுக்கு போய் சேர்ந்துருக்குன்றது அவங்க தான் சொல்லணும் அந்த மாதிரி திட்டம் ஏதாவது அவங்க வகுத்துருந்தாங்கன்னா அந்த திட்டத்தை வந்து மாநில அரசாங்கம் எப்படி தடுக்குது என்பதை அவர்கள் சொல்ல வேணும் ஸ்பெசிஃபிக் சொல்லாமல் பொதுப்படையாக சொல்வதில் எந்த அர்த்தமும் கிடையாது ஆனால் நிதி வருவதில்லை என்பது ஸ்டெட்டிஸ்டிக்கல் ஃபேக்ட் தமிழ்நாடு ஒரு ரூபாய் வரி கட்டுது என்றால் அதுக்கு மீண்டும் வருவது இருபத்தொன்பது காசு தான் ஆனால் உத்தரப்பிரதேசம் ஒரு ரூபாய் வரி கட்டுறாங்க பண்ணாங்கன்னா அவங்களுக்கு திருப்பி வர்றது ரெண்டு ரூபா எழுபத்தி மூணு காசு இது ஃபேக்ட் இட்ஸ் அன் எக்கனாமிக் ஃபேக்ட் தி டெவல்யூஷன் ஆஃப் ஃபண்ட்ஸ் டு த ஸ்டேட்ஸ் இஸ் வெரி அன்ஃபேர் த ஃபெடரல் ஸ்ட்ரக்சரே வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது பிஜேபியோட வளர்ச்சி என்பது என்னை பொறுத்த வரைக்கும் ஹிந்தி பேசும் மாநிலங்களில் தான் அதிகமாக இருக்கிறது ஹிந்தி பேசாத மாநிலங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா குஜராத்தை தவிர அவங்களுக்கு எங்கேயுமே தனிப்பட்ட மனிமஸ் ஸ்ட்ரென்த் கிடையாது ஒரு பர்மனென்ட் செல்வாக இருக்கிற மாதிரி தெரியல இந்த ஹிந்தி பேசுகின்ற மாநிலத்தில் அந்த ஹிந்துத்வா கொள்கை குறிப்பாக இஸ்லாமிய மக்களை ஒடுக்க வேண்டும் ஒதுக்க வேண்டும் என்ற அவர்களுடைய நிலைப்பாட்டுக்கு ஒரு ஒரு செக்ஷன்லேருந்து வரவேற்பு இருக்கிறது அது சமுதாயத்தில் வேரூன்றி விட்டதால் அவர்களுக்கு அங்கு கொஞ்சம் செல்வாக்கு அதிகமாக இருக்கு ஆனால் ஹிந்தி பேசாத மாநிலங்கள் அதனால தானே அவசர அவசரமாக போய் ஆந்திராவில் ஒரு கூட்டணி வைக்கிறாங்க பிஜு ஜனதா தலுக்கு அந்த கூட்டணி தேவையில்லை இல்லை ஆனால் பிஜு ஜனதா தலோட கூட்டணி வைக்கிறது முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க ஹிந்தி ஹிந்துத்வா பார்ட்டியாக தான் நான் பார்க்கிறேன் இது ஒரு பேன் இந்தியா பார்ட்டியாகவே நான் பார்க்கவில்லை கோபல்ஸோட ப்ராபகாண்டா மிஷினாக நான் வந்து மோதியை பார்க்குறேன் பொய் பிரச்சாரம் செய்வதான் தான் ப்ராபகாண்டான்னு அர்த்தம் ஆங்கிலத்தில் அந்த ப்ராபகாண்டா செய்கிறது ஒரு வல்லவராக பார்க்குறேன் பொய் பிரச்சாரம் செய்வதில் கோபல்ஸ் சை போன்ற வல்லவர் என்று தான் சொல்கிறேன் தவிர வேறு எந்த வகையிலையும் அவரை நான் சொல்லவே இல்லை நான் ஒன்று புரிஞ்சு அதான் அந்த பேட்டியில் சொன்னேன் ப்ராபகேண்டா பிஜேபியோட ப்ராபகேண்டா மோடியோட ப்ராபகேண்டா ப்ராபகேண்டா என்பது பொய் பிரச்சாரம் பொய் பிரச்சாரம் தான் பதினஞ்சு லட்சம் கொடுக்குறேன்னு சொன்னது பொய் பிரச்சாரம் இங்கே வந்து ஸ்கீம்ஸ் அறிவிக்கிறது ஸ்கீம்ஸ் அறிவிச்சு அது என்றைக்கா இம்ப்ளிமெண்ட் ஆகுதான் யாரும் பார்க்குறதே கிடையாது நீங்கள் அவரோட அறிவிப்பு ஸ்கீம் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரக்கணக்கான கோடிக்கு ஸ்கீம் அறிவிக்கிறார் ஆனால் அது என்றைக்கு இம்ப்ளிமெண்ட் ஆகுது இம்ப்ளிமெண்டேஷன் யாரும் பார்க்குறது கிடையாது அதனால் ப்ராபகேண்டாவில் மட்டும் அவர் பண்ணுறாருன்னு நான் சொன்னேன் மீண்டும் தேர்தலில் போட்டியாக அதெல்லாம் கட்சியோட மேலிடம் முடிவு பண்ணணும் எத்த எந்த தொகுதிகளை எந்த தொகுதிகளிலே காங்கிரஸ் போட்டியிடும் என்பதை கூட்டணி கட்சியின் தலைமையான திராவிட முன்னேற்ற கழகத்துடன் பேச்சுவார்த்தையின் மூலமாக முடிவு செய்வார்கள் ஒவ்வொரு தொகுதியிலும் யார் வேட்பாளராக இருப்பார்கள் என்பது காங்கிரஸ் கட்சியோட தலைமை முடிவு செய்யும் மனசாட்சிக்குபடி செயல்பட்டேன் என்று முழுமையாக நினைக்கிறேன் எனக்கு கொடுக்கப்பட்ட அதிகார வரம்புக்குள்ளே நான் செயல்பட்டேன் என்னால் முடிந்ததை கண்டிப்பாக செய்தேன் யாரையும் சார்ந்தோ யாரையும் வெறுத்தோ எந்த எந்த மக்களையோ சமுதாய ரீதியாகவோ மத ரீதியாகவோ ஆதரித்தோ எதிர்த்தோ மட்டும் நான் செயல்படவில்லை எல்லோருக்கும் பொது பிரதிநிதியாக என்னுடைய பாராளுமன்ற தொகுதியிலே வெளிப்படையான முறையிலே செயல்பட்டேன் என்ற முழு மன நிறைவோடு தான் நான் இருக்கிறேன் ராஜினாமா கடிதத்தை ராஷ்டிரபதியிடம் கொடுத்து ராஜினாமா செய்து விட்டார் ஒரு மெச்சுர் டெமோக்ரஸியில் இந்த மாதிரி ஒரு சீனியர் கான்ஸ்டியூஷனல் ஃபங்க்ஷனரி ரிசைன் பண்ணுறாங்கன்னா எதற்காக ரிசைன் பண்ணுறாங்க ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு இல்லைன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக அது கொடுத்துருப்பாங்க என்ன ரீசனுக்காக ரிசைன் பண்ணுறாங்க ஆனால் திடீதிப்புன்னு ரிசைன் பண்ணிவிட்டு ஒரு கான்ஸ்டிடியூஷனல் க்ரைசிஸ் இப்போ கிரியேட் ஆகிருக்கு அதை பற்றி அரசாங்கம் எந்த விளக்கமும் கொடுக்கவில்லை இப்பொழுது புதிதாக திருத்தப்பட்ட சட்டத்தின்படி பிரதம மந்திரி அவர் நியமிக்கும் ஒரு கேபினட் மந்திரி அது உள்துறை அமைச்சரை அவர் நியமிப்பார் எதிர்க்கட்சி தலைவர் மூன்று பேர் உச்சநீதிமன்ற நீதிபதி இல்லாமல் இந்த மூன்று பேரும் ஒரு தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கலாம் என்ற நிலை இருக்கிறது இது கூட்ட நடத்தாலும் ஒன்று தான் நடக்கட்டியும் ஒன்று தான் ஏன்னா கவர்மெண்ட் வில் ஆல்வேஸ் ஹே மெஜாரிட்டி ஆஃப் டூ இஸ்ட் ஒன் ஏன்னா பிரதம மந்திரியும் ஒரு கேபினட் மந்திரியும் இதில் இருக்கிறதுனால இது ஒரு மேர் ஃபார்மாலிட்டி தான் இப்பொழுது எலெக்ஷன் கமிஷனில் ஒரே ஒரு கமிஷனர் தான் அதாவது சீஃப் கமிஷனர் மட்டும்தான் இருக்கிறார் ரெண்டு ஒரு கமிஷனர் ரிட்டையர் ஆகிட்டார் ஒரு கமிஷனர் திடீர்னு ராஜினா பண்ணியிருக்காரு தேர்தல் அறிவிக்கை வருவதற்கு ஒரு வாரத்துக்கு முன்பாக இந்த மாதிரி நிகழ்வு நடக்குது மிகவும் வேதனை அளிக்கிறது அதற்கு மேலாக தேர்தலுக்கு முன்பாகவே உச்சநீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்தது இந்த எலக்ட்ரோரல் பாண்டோடைய விவரங்களை எல்லாம் கொடுக்க வேண்டும் என்று உங்களுக்கே நல்லா தெரியும் இப்போல்லாம் ஃபோன் பேங்கிங் ஆன்லைன் பேங்கிங் எல்லாம் வந்துருச்சு நீங்கள் எல்லாருமே அக்கௌண்ட் வச்சுருக்கிறீங்க நீங்கள்லாம் ஒரு சின்ன பேங்கில் போனாக்க எதுக்கு எடுத்தாலும் கேவைசி பண்ணுறாங்க எது வந்தால் டிஜிட்டலாக வாங்கிக்கிறேன்னு சொல்கிறாங்க டிஜிட்டல் இந்தியான்னு சொல்கிறாங்க ஆனால் இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு குறைவாக உள்ள தேர்தல் உடைய கணக்கை கொடுங்க யார் அதற்கு பணம் செலுத்தினார்கள் யார் அதோட பெனிஃபிஷியரோட டீட்டெயிலை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு கொடுங்கன்னா அதை நாங்கள் டேலி பண்ணுறதுக்கு எங்களுக்கு நாலு மாதம் ஆகும்னு சொல்கிறாங்க நம்மளோட பேங்க்கில் போய் பேலன்ஸை கேட்டோம்னா என்ன மேனேஜர் வந்து போய் என்ன சேஃபை திறந்து நம்ம அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் இருக்குன்னு ஒரு ஒரு ரூபாய் எண்ணியாக நமக்கு பேலன்ஸ் அந்த மாதிரி விசித்திரமாக இருக்குது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பத்தாயிரம் பிரான்ச்சுக்கு மேலே இருக்கிற ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இந்தியாவிலேயே அதிக பெரிய வங்கி எல்லா டெக்னாலஜி டெக்னாலஜிக்காக அவங்க ஆயிரக்கணக்கான கோடியை வருஷம் வருஷம் செலவு பண்ணுறாங்க சீஃப் டெக்னாலஜி ஆஃபீஸர் இருக்கிறாங்க அவங்களால ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் ட்ரான்சாக்ஷன் கொடுக்க முடியலன்னு சொல்லி இப்பொழுது நம்ம பேசும்பொழுதே உச்சநீதிமன்றத்தில் அது வந்து அந்த அவருடைய அஃபிடவிட்டை வந்து அவருடைய பெட்டிஷனை வந்து இப்போ வந்து ஹியரிங் வந்திருக்கு என்ன உச்சநீதிமன்றம் என்ன முடிவெடுக்க போகிறதா எனக்கு தெரியவில்லை என்னை பொறுத்தவரைக்கும் உச்சநீதிமன்றம் அவருடைய அப்ளிகேஷனை டிஸ்மிஸ் செய்து உடனடியாக தேர்தல் அறிவிக்கை வருவதற்கு முன்பாகவே இந்த கணக்கு வழக்குகளை அவர்கள் கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்ன எங்களுடைய வாதம் இதைத்தான் பல அதிகாரிகளும் சொல்லியிருக்கிறார் முன்னாள் தேர்தல் அதிகாரிகள்லாம் அவை தான் சொல்லியிருக்கலாம் அதனால் ஒரு டேஞ்சரஸான சுச்சுவேஷனில் இன்றைக்கு தேர்தல் நடக்கப் போகிறது ஒரு ஃபுல் இன்ஃபர்மேஷனை கொடுக்காம அந்த அந்த தேர்தலை நடத்தக்கூடிய அமைப்பான எலெக்ஷன் கமிஷன் வந்து டீஸ்டெபிலைஸ்டு பொசிஷனில் இருக்குது இந்த டேட்டா வேற வரலை இந்த மா அப்புறம் வந்து நாங்கள் ஜெயிச்சா கான்ஸ்டிடியூஷனே மாற்ற போகிறோம் என்று சொல்ல ஒரு அபாயகரமான நிலையில் இருக்குது அதற்கு மேலாக இந்த அரசாங்கம் மாநிலங்களுடைய உரிமைகளை மதிக்காத அரசாங்கமாக இருக்கிறது அவர்களுடைய நிதியில் வந்து அண்ட் செஸ் மூலமாகவே எல்லா வரியும் வாங்கி அதை வந்து மாநிலங்களோடு பங்கெடுப்பது கிடையாது கிடையாது அதை தான் சொல்லியிருக்காங்க செஸ் சர்சார் சர்ச்சார் மூலமாக நீங்க டாக்ஸ் போட்டீங்கன்னா அதை வந்து மாநிலங்களோடு பங்கிடுவது தேவையில்லை நேரடியாக டாக்ஸ் போட்டால் தான் மாநிலங்களும் பங்கிட வேணும் ஆனால் அதிக அளவில் செஸ் சர்சார்ஜ் வாங்குவதாலே மாநிலங்களோட உரிமைகளும் பறிக்கப்படுகிறது இதையெல்லாம் மையமாக வைத்துதான் இந்த தேர்தல் நடக்கப் போகிறது அதனால் இந்தியாவுக்கு ஜனநாயகத்தை கா காப்பாற்ற வேண்டும் இந்தியளுடைய அரசியல் சாசனத்தை காப்பாற்ற வேண்டும் இந்தியாவின் பன்முகை தன்மையை காப்பாற்ற வேண்டும் இந்தியாவின் मानिलங்கள் உரிமைகளை காப்பாற்ற வேண்டும் என்றால் இந்த அரசாங்கத்திற்கு மாற்றாக ஒரு அரசாங்கம் வர வேண்டும் என்பதற்காக தான் இந்தியா கூட்டணி பாடுபட்டുകൊണ്ടാണ്. இது இன்னைக்கு சட்டப் இட் இஸ் இட் இஸ் லீகல் whether it is moral or not i பல விஷயங்கள் சட்டப்படி நடக்கும் ஆனா அது தார்மீகமா நடக்கிறதா இல்லையான்னு தெரியாது இயேசுவை சிலுவையில சாத்தானது கூட சட்டப்படி தான் சட்டப்படி ஒரு ரோம ரோமன் கோர்ட் வந்து பாண்டஸ் பில்லட் வந்து ஜீசஸ் கிரைஸை வந்து க்ரூசிஃபை பண்ணணும்னு சொல்லி க்ரூசிஃபை பண்ணாங்க ஆனால் அது சட்டப்படி அன்னிக்கி ரோமன் சட்டப்படி கரெக்ட் பட் இஸ் இட் மாரலி கரெக்ட் இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த இந்த புது எலெக்ஷன் கமிஷன் செலெக்ஷன் க ரூலில் இன்டர்ஃபியர் பண்ணல அந்த புது ரூல் படி ஒரு பிரைம் மினிஸ்டர் ஒரு கே அவர் சூஸ் பண்ணுற கேபினட் மினிஸ்டர் அது ஹோம் மினிஸ்டர் சூஸ் பண்ணியிருக்கார் எதிர்க்கட்சி தலைவர் பார்லிமெண்ட்டில் லார்ஜஸ்ட் பார்ட்டியோட லீடர் ஆப்போசிஷன் பார்ட்டி லீடர் மூணு பேர் ஆனால் இது ஃபார்மாலிட்டி தானே த மெஜாரிட்டி இஸ் ஆல்ரெடி ப்ரூவன் டூ டூ ஒன் இன் ஃபேவர் ஆஃப் கவர்மெண்ட் அதனால் கவர்மெண்ட் யாராக விரும்புகிறார்களோ அவரை தான் அவர்கள் நியமிப்பார்கள் அதனால் இந்த கூட்டம் வந்து ஒரு ஃபார்மாலிட்டி தான் டிசென்ட் நோட் வேணால் எழுதலாம் எதிர்கட்சி தலைவர் அவ்வளோதான் செயல்படுத்தினாலும் நிதி பகிர்வு வந்து உரிய நிதி கொடுக்கும் சொல்லி பட்ஜெட் மூலமா கூட தெரிவிச்சாங்க ஆனா இவங்க வந்து நிறைய திட்டங்கள் நாங்க செயல்படுத்திட்டு இருக்கின்ற ஒரு பின்பத்தை உருவாக்குறாங்களா உங்க அரசு விமர்சனம் வைக்கப்படுது பிரதம மந்திரி தமிழ்நாட்டுக்கு வரும்பொழுது அவர் ஒரு குற்றச்சாட்டை வைத்தார் தமிழ்நாடு வந்து மத்திய திட்டங்களுக்கு முடக்கு போடுகிறார்கள் ஆனால் எந்த திட்டத்துக்கு முடக்கு போறாங்கன்னு தெரியலையே எந்த திட்டத்தை ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்ல இந்த மாதிரி நாங்கள் ஒரு ஸ்கீம் போட்டிருக்கோம் இந்த ஸ்கீம் படி இப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் இந்த இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் இவ்வளோ நிதி கொடுத்துருக்குறோம் ஆனால் கிரௌண்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுற மெ இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வச்சிருக்கிற கிரௌண்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுற ப்யூரோக்ரஸியை வச்சிருக்கிற ஸ்டேட் கவர்மெண்ட் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டீங்கன்னு ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக் ஸ்கீமை மத்திய அரசாங்கமோ மத்திய அரசாங்கத்தை சார்ந்த அமைச்சர்களோ இல்லை மத்திய அரசாங்கத்தை சார்ந்த அரசியல் கட்சியோ சொல்லியிருக்காங்களே ஒரு பொதுப்படையான குற்றச்சாட்டை வைக்கிறார்களே தவிர ஒரு ஸ்பெசிஃபிக் கம்ப்ளைண்ட் ஒன்று வைக்கலையே அதனால் அதை தானே முதலமைச்சரை சொல்லியிருக்காரு நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக சொல்லுங்கள் நாங்கள் பதில் சொல்கிறோம் ஸ்பெசிஃபிக் கழாம பொதுப்படையா சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்கு அதே மாதிரி சமூக வலைதல்லங்களும் உங்களுக்கு கூட நீங்க மக்கள் வந்து ஒரேஸ் ஒரே எந்த திட்டங்கள் நீங்க செயல்பட்டிட்டு இருக்கீங்க இந்த திட்டங்கள் எல்லாம் நீங்க செயல்படுறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கேம்பெயின் மாதிரி பண்ணிட்டு இருக்கறதா சொல்றாங்க ஒரு கால் சென்டர்ல வந்து கேக்குறாங்கல உங்களுக்கு லோன் ப்ரோகிராம் பண்ற மாதிரி இந்த ஒரேஸ் திட்டங்கள இது ஒரு கேம்பெயின் உள்ள போய் அது அதை தடுக்குறதுக்கு எல்லாம் வழி கிடையாது நீங்க சோஷியல் மீடியாவையோ டெலிகாமையோ தடுக்கிறதுக்கு வழி கிடையாது அதெல்லாம் மிஸ் இன்ஃபர்மேஷன் ப்ரோபாகண்டா தான் நேரடியாக அர மத்திய சர்க்காருடைய திட்டம் எது மக்களுக்கு போய் சேந்துருக்குன்றது அவங்க தான் சொல்லணும் அந்த மாதிரி திட்டம் ஏதாவது அவங்க வகுத்திருந்தாங்கன்னா அந்த திட்டத்தை வந்து மாநில அரசாங்கம் எப்படி தடுக்குது என்பதை அவர்கள் சொல்லணும் ஸ்பெசிஃபிக் சொல்லாமல் பொதுப்படையாக சொல்வதில் எந்த அர்த்தமும் கிடையாது ஆனால் நிதி வருவதில்லை என்பது ஸ்டட்டிஸ்டிக்கல் ஃபேக்ட் நீங்க செஸ் சர்ச் சர்சார்ஜ் மூலமாக நீங்கள் வந்து வரி வரியை எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அதை வந்து நீங்கள் ஸ்டேட்டோட பங்குடவே வேண்டாம் தமிழ்நாடு ஒரு ரூபாய் வரி கட்டுது என்றால் அதுக்கு மீண்டும் வருவது இருபத்தொன்போது காசு தான் ஆனால் உத்தரப்பிரதேசம் ஒரு ரூபாய் வரி கட்டுறாங்கன்னா அவங்களுக்கு திருப்பி வருது ரெண்டு ரூபாய் எழுவத்தி மூணு காசு இது ஃபேக்ட் இட்ஸ் என் எக்கனாமிக் ஃபேக்ட் இது வந்து பல தமிழ்நாட்டு முன்னாள் நிதி அமைச்சர் சொல்லியிருக்காங்க இன்னைக்கு இருக்கிற நிதியமைச்சர் சொல்றாரு கர்நாடகா சொல்லுது கேரளா சொல்லுது எல்லாருமே சொல்றாங்க அதனால தி டெவலியூஷன் ஆஃப் ஃபண்ட்ஸ் டு தி ஸ்டேட் இஸ் வெரி அன்ஃபேர் தெடரல் ஸ்ட்ரக்சரே வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது அவர்கள் வந்து ஒரு புதுச்சேரி கவர்மெண்ட் நடத்த வேண்டும் எல்லாத்தையுமே சென்ட்ரலைஸ் பண்ணணும் எல்லாத்தையுமே சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் நடத்தணும் அதிகார மையம் வெறும் மத்திய சர்க்காரிடம் இருக்க வேண்டும் மத்திய சர்க்காரில் கூட அமைச்சரவையிடம் இருக்க வேண்டாம் பிரதம மந்திரி அலுவலகத்தில் போய் எல்லாமே இருக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய எண்ணம் இந்தியாவுடைய பன்முகத்தன்மை இந்தியாவுடைய ஃபெடரல் ஸ்ட்ரக்சரை ஒரு கேள்விக்குறியாக ஆக்கிக் கொண்டிருக்கிறார்கள் மத்திய அரசு திட்டங்கள் தமிழகத்துக்கு பயன்படக்கூடிய வகையில் இருக்கு வீடு கட்டல் திட்டம் கழிப்பாய் கட்டமுறை திட்டங்கள் முத்ரா லோன் உடைய வங்கிக்கடன் திட்டம் இதெல்லாம் தொடர்ச்சியா வந்து மாநில அரசு வந்து மறைச்சிட்டு வீடு கட்டும் திட்டம் வந்து ஆறு புள்ளி எட்டு லட்சம் பேர் சென்னை மாவட்டத்தில் மட்டும் ஒரு லட்சம் பேர் அப்படின்றாங்க கழிப்பறை கட்டு வசதியில மட்டும் வந்து ஐந்து புள்ளி ரெண்டு மூணு லட்சம் பேர் பயன்படுத்தி இதெல்லாம் தான் வந்து மாநில அரசு தொடர்ச்சியா வந்து மறைக்கிறாங்க இதெல்லாம் மத்திய அரசு செஞ்சுட்டு இருக்கு இவங்க கொடுக்குற சப்சிடி இந்த வீடு கட்டுறதுட்டு எனக்கு நல்லா தெரியும் பிஎம் ஹவுசிங் திரும்ப நல்லாவே எனக்கு தெரியும் அதில் ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் என்னமோ கவர்மெண்ட் கொடுக்குறாங்க யாருக்காவது இன்னைக்கு இருக்கிற செங்கல் ஜல்லி கம்பி விலையில் ரெண்டு லட்ச ரூபாயில் வீடு கட்டிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம வந்து தனியாக நோபல் ப்ரைஸ்லாம் கொடுக்கணும் ஏன்னா யாராலையுமே அதை கட்ட முடியாது இன்றைக்கி வந்து அந்த அந்த ஸ்கீமில் பணம் வாங்குறவங்க அத்தனை பேருமே வசதி இல்லாதவர்கள் அந்த பணத்தை வாங்கி அவர்கள் சொந்த இடத்துல கட்டுவதற்காக அந்த ஸ்கீம் இருக்குது ஆனால் அந்த பணத்தை வச்சுக்கிட்டு யாராலையுமே கட்ட முடியாது இன்ஃபேக்ட் மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் அந்த ஸ்கீமில் கட்டுறவங்க கடனாளியாக மாறிவிடுகிறார்கள் எங்களுடைய மாவட்டத்துக்கு பணம் வாங்க என்னுடைய பாராளுமன்ற தொகுதிக்கு வாங்க நான் ஸ்பெசிஃபிக்ஸாக நான் நேரிலே கொண்டு போய் காமிக்கிறேன் இந்த ஸ்கீமில் கடன் இந்த ஸ்கீம் மட்டும் மூலமாக மட்டும் பணம் வாங்குறவங்க யாராலையும் வீடு கட்ட முடியாது சொந்தமாக போய் திருப்பி பெரிய கடனை வாங்கி தான் பண்ணுறாங்களே தவிர இதனால நேரடியாக இல்லை எந்த ஸ்கீமே யாரும் வந்து இருட்டிக்கல இவங்க டோக்கனிசமாக தான் கொடுக்குறாங்க இவங்க வந்து இந்த இந்த டாய்லெட் ஸ்கீமு கூட கொடுக்கும்போது கூட ஒரு டோக்கன் அமௌண்ட் தான் கொடுக்குறாங்க அது பத்துறதே கிடையாது இன்னைக்கு இருக்கிற செங்க ரா மெட்டீரியல் காஸ்ட் இன்னைக்கு இருக்கிற மேன் பவர் காஸ்ட் அந்த லேபர் காஸ்ட் எல்லாம் வச்சிங்கன்னா அதை கட்டவே முடியாது அதனால் இதை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் தடுக்கிறாங்கன்னு சொல்றது அவருடைய ஒரு தவறான பிரச்சாரம் அது நரேந்திர மோடி வந்து தமிழ்நாடு பிரச்சாரம் சுரட்சியா வந்து ஏன்னா நாங்க தான் இங்க அரசியல் சக்தியா இருக்கிறோம் எங்களை தானே பிளேம் பண்ண முடியும் டிஎம்டிக்கே பிளேம் பண்ண முடியாது லெட்டர் பேட் கட்சிகளை பிளேம் பண்ண முடியாது இல்லை இங்க ஆக்டிவா பொலிட்டிக்கலாக அலைவா இருக்கிற பார்ட்டியை தான் அவங்களால பண்ண முடியும் அலைவா இருக்கிற பார்ட்டி கவர்மெண்ட்ல இருக்கிற பார்ட்டி டிஎம்கே அவங்களுக்கு பிரின்சிபல் அலையன்ஸ் பார்ட்னர் காங்கிரஸ் வாரிசு அரசியலை அவர் பேசும்பொழுது சுஷ்மா ஸ்வராஜ் மகளை மனதில் வைத்துக்கொண்டு கொண்டு பேசியிருப்பார் என்று நான் நினைக்கிறேன் ஏன்னா இது ஒரு இது ஒரு ஒரு இது வந்து ஒரு ட்ரைட் ஆர்குமெண்ட் வாரசரிசியல் வார இது ஒரு ட்ரைட் ஆர்குமெண்ட் அவர்கள் கட்சியை கூட்டணி வைத்துக் கொண்டால் அந்த கட்சி வாரிசுல் இல்லை இப்போ ஜனதா கர்நாடகாவில் ஜனதா கட்சி ஜனதா ஜனதாதளோடு கூட்டணி வைத்திருக்கிறார் அந்த கட்சியில் யார் இருக்கா மூணு நாலு தலைமுறையாக ஒரே கட்சியில் பதவியில் ஒரே நேரத்தில் இருக்கிற ஒரே கட்சி இந்தியாவில் அந்த தேவகோடாவோட ஜனதா ஜனதாதள் கட்சி அந்த கட்சியோட ஒரு கூட்டணி வைத்திருக்கிறார் இப்பொழுது தெலுங்கு தேசத்தோட கூட்டணி வச்சிருக்கிறார் தெலுங்கு தேசம் எப்படி வந்துச்சு மாமனார் கிட்டது மாப்பிளை எடுத்துக்கிட்ட கட்சி அடுத்தது பையனுக்கு போக போகுது அந்த கட்சி வாரிசு அரசியலில் அவருக்கு படலை அதனால் அவரோட கூட்டணி வைத்து கொண்டால் வாரிசு கிடையாது அவரை எதிர்த்தால் வாரிசு கட்சி அவரோட கட்சியில் சேர்ந்து விட்டால் வாரிசு என்ற ஒரு இவர் சொல்கிற ஒரு அதற்கு குற்றச்சாட்டாகவே நான் பார்க்கல நான் பார்க்கவும் கூடாது அப்படி அது போய்டுது அவரோட எதிர்த்தால் வாரிசு இது வந்து ஒரு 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 போரிங் ஆர்குமெண்ட் ஒரு ஒரு டயர்டு ஆர்குமெண்ட் இது ஒன்றும் ஒரு ஒரிஜினாலிட்டியாக கிடையாது இந்த ஆர்குமெண்ட் சார் தொடர்ந்து நீங்க சொல்லும்போது பெட்ரோல் சிஸ்டத்தையே பாஜக கவர்மெண்ட் வந்து பட் மேடம் இந்திரா காந்தி பீரியட்ல கொண்டு போன கல்வியை வந்து பொதுப்பட்டியல் கொண்டு போனதை இன்னொரு நீங்க ஸ்டேட் போடல நீங்க அந்த ரூலிங் சரி இல்ல அத நீங்க செஞ்சது இன்னும் அதே வீரத்தோட நீங்க மாட்டீங்க காதிமுக வந்து அதை விமர்சனமா வைக்கிறாங்க காலங்காலம் காலம் மாற மாற ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோட திங்கிங்கே மாறும் ஒரே ஸ்டாட்டிக்காக இருக்கிறது ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோட பொசிஷன் கிடையாது நாங்கள் வந்து எமர்ஜென்சி நீங்கள் எதாவது சொன்னோம் நீங்கள் நீங்கள் சர்வாதிகாரம் பண்ணுறோன்னு சொன்னால் நீங்கள் எமர்ஜென்சியை சொல்லுவீங்க நீங்கள் எமர்ஜென்சி அப்படி பார்த்தா எந்த ஒரு அரசியல் கட்சியும் எந்த ஒரு திட்டத்தையுமே வந்து விமர்சனம் செய்ய முடியாது இன்னும் நாங்கள் எமர்ஜென்சிக்கு நாங்கள் வருத்தம் தெரிவிச்சிருக்கோம் இந்திரா காந்தி அவர்களே வருத்தம் தெரிவிச்சிருக்கிறார்கள் நாங்கள் வந்து டெல்லி ராயட்ஸுக்கு மன்மோகன் சிங் அவர்கள் வந்து வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க ஆனால் இவன் கோத்ராங்க வருத்தம் தெரிவிச்சில் அன்றைக்கி இருக்கிற பொசிஷன் இருந்துருலாம் பட் பொலிட்டல் பார்ட்டிஸ் திங்கிங் ஆல்சோ இவால்வ்ஸ் வி ஆர் கமிட்டட் டு ஃபெடரல் ஸ்ட்ரக்சர்

நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளர் கேள்விக்குரிய அந்த நிலைக்கு காங்கிரஸ் நாங்க பல தேர்தல்களை பிரதமர் வேட்பாளரை முன்கூட்டியே சொல்லாமல் வெற்றி பெற்றிருக்கிறோம் ஏன்னா நீங்கள் கூட்டணி அரசாங்கம் என்று பார்த்தீர்கள் பார்த்திருக்கின்றால் தொண்ணூற்றாறில் தேவகோடாவை யாருமே பிரதமர் வேட்பாளர் என்று முன்னிறுத்தி தேர்தலை சந்திக்கவில்லை ரெண்டாயிரத்தி நாலில் நாங்கள் ஆட்சி அமைக்கும் பொழுது கூட மன்மோகன் சிங் அவர்களை நாங்கள் பிரதமர் வேட்பாளர் என்று அறிவித்து நாங்கள் வெற்றி பெறவில்லை அது ஒரு ஃபார்முலா அது ஒரு டாக்டிக்கே ஒருத்தர் வந்து பிரைம் மினிஸ்டரியல் கேண்டிடேட்டை முன் முன்னாடியே சொல்லி தேர்தலை சந்திக்கிறது சில சமயம் கலெக்டிவ் லீடர்ஷிப்போடு செயல் சந்திக்கிறது ஆனால் அந்த முடிவை எடுக்க வேண்டியது கூட்டணியில் இருக்கும் அத்தனை கட்சியோட தலைவர்கள் தான் தட்ஸ் பியாண்ட் மை பே ஸ்டேஷன் பிஜேபிய வளர்ச்சியாக நீங்க பிஜேபியோட வளர்ச்சி என்பது என்னை பொறுத்த வரைக்கும் ஹிந்தி பேசும் மாநிலங்களில் தான் அதிகமாக இருக்கிறது ஹிந்தி பேசாத மாநிலங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா குஜராத்தை தவிர அவங்களுக்கு எங்கேயுமே தனிப்பட்ட மனிம சி ஸ்ட்ரென்த் கிடையாது நான் ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட் எக்ஸப்ட் குஜராத்தை பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு செல்வாக்கு நேரடியாக கிடையாது கர்நாடகாவில் வேணா ஒரு அளவுக்கு வந்துட்டு வந்துட்டு போகுது இல்லையா ஒரு பெர்மனென்ட் செல்வாக்கு இருக்கிற மாதிரி தெரியல இந்த ஹிந்தி பேசுகின்ற மாநிலத்தில் அந்த ஹிந்துத்வா கொள்கை குறிப்பாக இஸ்லாமிய மக்களை ஒடுக்க வேண்டும் ஒதுக்க வேண்டும் என்ற அவர்களுடைய நிலைப்பாட்டுக்கு ஒரு ஒரு செக்ஷன்லேருந்து வரவேற்பு இருக்கிறது அது சமுதாயத்தில் வேறு ஊன்றி விட்டதால் அவர்களுக்கு அங்கு கொஞ்சம் செல்வாக்கு அதிகமாக இருக்குது ஆனால் ஹிந்தி பேசாத மாநிலங்கள் அதனால தானே அவசர அவசரமாக போய் ஆந்திராவில் ஒரு கூட்டணி வைக்கிறாங்க தேவையில்லை இதுக்கு பிஜு ஜனதாதளோட பிஜு ஜனதா தலுக்கு அந்த கூட்டணி தேவை தேவையே இல்லை ஆனால் பிஜு ஜனதா தலோட ஒரு கூட்டணி வைக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க நான் இந்தி ஸ்பீக்கிங் ஸ்பேட்ல அவங்களுக்கு ஒரு கூட்டணிக்காக தேடிக்கொண்டு தான் இருக்காங்க பஞ்சாபில் முன்னாடி அகாலி தலோட கூட்டணி வைத்தார்கள் மகாராஷ்டிராவில் கூட்டணி வச்சிருக்காங்க நான் இந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ல அவர்களுக்கு ஒன்றும் அவ்வளோ செல்வாக்கில் இது ஒரு ஹிந்தி ஹிந்துத்வா பார்ட்டியாக தான் நான் பார்க்கிறேன் இது ஒரு பேன் இந்தியா பார்ட்டியாகவே நான் பார்க்கவில்லை ஆனால் அவர்கள் சொல்லும் அந்த கருத்துக்கு அங்கே

அது அது தெரியாது எனக்கு அது நான் நான் ஃபுல்லாக படித்தா தான் எனக்கு புரியும்னா கூட பேசுகிறதா இல்லையா அப்படி நான் பேசவே இல்லையே அப்படி நான் பேசவே நான் என்ன பேசுனே கரெக்டாக கோட் பண்ணீங்கன்னா நான் நான் தந்தி தந்தி டிவி போடலாம் ஆனால் போர் அடிக்க நிமிஷம் பார்க்கணும் அதனால் அது சொல்லவே இல்லையே நான் தந்தி டிவியில் தான் சொன்னேன் அதனால் அது கரெக்டாக கோட் நான் பதில் சொல்கிறேன் நான் என்ன சொன்னேன் ಅವರು ಪ್ರಪಗಂಡಾ machine ಆಗ್ತಾರೆ கோபல்ஸோட ப்ராபகாண்டா மிஷினா நான் வந்து மோதியை பார்க்குறேன் ஒரு நல்ல ப்ராபகண்டா மிஷினாக பார்க்கறேன் அவ்வளோதான் ஒழிய வேறு எதுவும் நான் சொல்லல அவர் ப்ராபகேண்டா மிஷினா தான் அன்னைக்கும் சொன்னேன் இன்னைக்கும் அவர் ஒரு ப்ராபகாண்டா அதாவது பொய் பிரச்சாரம் ப்ராபகாண்டான்னு அர்த்தம் ஆங்கிலத்தில் அந்த ப்ராபகாண்டா செய்யறது ஒரு வல்லவராக பார்க்குறேன் பொய் பிரச்சாரம் செய்வதில் கோபல்சை போன்ற வல்லவர் என்று தான் சொல்றேனே தவிர வேற எந்த வகையிலையும் அவரை நான் சொல்லவே இல்லை நான் ஒன்று நான் பேட்டியில் சொன்னேன் பிஜேபியோட ப்ராபகேண்டா மோடியோட ப்ராபகேண்டா ப்ராபகண்டா என்பது பொய் பிரச்சாரம் பொய் பிரச்சாரம் பதினஞ்சு லட்சம் கொடுக்குறேன்னு சொன்னது பொய் பிரச்சாரம் இங்கே வந்து ஸ்கீம்ஸ் அறிவிக்கிறது ஸ்கீம்ஸ் அறிவிச்சு அது இன்னைக்கா இம்ப்ளிமெண்ட் ஆகாத யாரும் பார்க்குறது கிடையாது நீ அவரோட அறிவிப்பு ஸ்கிரீம் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரக்கணக்கான கோடிக்கு ஸ்கீம் அறிவிக்கிற ஆனால் அந்த எண்ணிக்கு இம்ப்ளிமெண்ட் ஆகுது இம்ப்ளிமெண்டேஷன் யாரும் பார்க்குறது கிடையாது அதனால ப்ராப்பராக மட்டும் பண்றான்னு சொன்னேன் யூசி த ஆர்கன்ஸ் ஆஃப் மீடியா ஆர் கிரேட்லி கண்ட்ரோல்டு பை தி ரூலிங் டிஸ்பென்சேஷன் பிகாஸ் கண்ட்ரோல் தி ஆர்கன்ஸ் ஆஃப் மீடியா கிரேட் நம்பர் அண்ட் பிகாஸ் தே கண்ட்ரோல் த ஏஜென்சிஸ் The criticism against them and the calling out of their falsehoods is limited. Anybody who speaks out against them faces the wrath of the, of the law as, as we see it today. So, the, in that way, we are not lacking in courage, we are lacking in the, in the platform. We are lacking in the platform because we are being de platformed and we are being uh, disadvantaged by it.

நாங்கள் வந்து மத சார்பின்மை கொள்கையில் இருக்கோம் அரசாங்கம் ஒரு மதத்தை சார்ந்து இருக்கக்கூடாது அரசாங்க செயல் ஒரு மதத்தை சார்ந்து இருக்கக்கூடாது என்று சொல்கிறோமே தவிர தனி மனிதர்களுக்கு நம்பிக்கை இருக்கக்கூடாது இறை நம்பிக்கை இருக்கக்கூடாது என்று இன்றைக்கும் காங்கிரஸ் சொன்னது கிடையாது தமிழ்நாட்டில் ஒரு புரிதல் உண்டு வடநாட்டில் ஒரு புரிதல் உண்டு அதே அதை விளக்கம் கொடுத்தாச்சு அந்த இஷ்யூவும் முடிஞ்சு போச்சு அதனால் தமிழ்நாட்டில் நம்மளுடைய வாடிக்கையாக பேசும் பழக்கத்தை வைத்து வடநாட்டில் யாராவது பிரச்சாரம் செய்கிறார்கள் என்றால் அதனால் எந்த பயனும் அவர்களுக்கு கிடையாது அவர்கள் வாடிக்கையாக அவர்கள் பயன்படுத்தும் சொற்கள் அவர்களுடைய கருத்துக்களை வைத்து அரசியல் நடக்காது ஒரு ஒரு மாநிலத்துக்கும் ஒரு அரசியல் இலக்கணம் இருக்கு அந்த அரசியல் இலக்கணத்துப்படி தான் அரசியல் நடக்கும் அதெல்லாம் கட்சியோட மேலிடம் தான் முடிவு பண்ணணும் எந்த தொகுதிகளை எந்த தொகுதிகளிலே காங்கிரஸ் போட்டியிடும் என்பதை கூட்டணி கட்சியின் தலைமையான திராவிட முன்னேற்ற கழகத்துடன் பேச்சுவார்த்தையின் மூலமாக முடிவு செய்வார்கள் ஒவ்வொரு தொகுதியிலும் யார் வேட்பாளராக இருப்பார்கள் என்பது காங்கிரஸ் கட்சியோட தலைமை தான் முடிவு செய்யும் மாதிரி அவங்க ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு ஒரு கருத்து இருக்கும் எல்லா கட்சிக்கும் இப்போ பல பல எல்லா கட்சிக்கும் கருத்து இருக்கும் அதனால் அவங்க கருத்து இருக்கலாம் அதனால் அது அது வந்து எந்த ஒரு ஒரு மாவட்டத்திலையும் ஒரு ஒரு கட்சிக்குள்ளே பல கருத்துக்கள் இருக்கும் ஜனநாயக கட்சியில் பல கருத்துக்கள் பல பேருக்கு இருக்கும் மனசாட்சிக்கு படி செயல்பட்டேன் என்று முழுமையாக நினைக்கிறேன் எனக்கு கொடுக்கப்பட்ட அதிகார வரம்புக்குள்ளே நான் செயல்பட்டேன் என்னால் முடிந்ததை கண்டிப்பாக செய்தேன் யாரையும் சார்ந்தோ யாரையும் வெறுத்தோ எந்த எந்த மக்களையோ சமுதாய ரீதியாகவோ மத ரீதியாகவோ ஆதரித்தோ எதிர்த்தோ நான் செயல்படவில்லை எல்லோருக்கும் பொது பிரதிநிதியாக என்னுடைய பாராளுமன்ற தொகுதியிலே வெளிப்படையான முறையில் செயல்பட்டேன் என்ற முழு மன நிறைவோடு தான் நான் இருக்கிறேன் சி எவ்ரி டைம் அண்ட் கான்ஸ்டிடியூன்ட் மெம்பர் ஆஃப் தி இந்தியா கூட்டணியில் நம்ம கூட ஒரு அலையன்ஸ்க்கு வராது இது செட் பேக் தான் பட் வி ஹவ்டு டீல் வித் சுச்சுவேஷன் நம்ம என்ன காரணத்துக்காக அவர்கள் வந்து திடுதிர்ப்புன்னு அவருக்கு பண்ணார்கள் என்று எனக்கு தெரியவில்லை எங்களுடைய அகில இந்திய தலைமை கூட சொல்லியிருக்கிறார்கள் இன்னோ வி ஆர் ஸ்டில் ஹோப்ஃபுல் ஆஃப் சம் சார்ட் ஆஃப் நெகோசியேட் அரேஞ்ச்மெண்ட் வித் திரணமூல் காங்கிரஸ் அது வந்தால் நல்லாயிருக்கும் தான் எல்லாருமே விரும்புகிறோம் ஆனால் வருமா இல்லையான்னு எனக்கு சொல்ல தெரியல